ஆசீர்வாதங்கள் என்ற தலைப்போடு ஒரு சில வார்த்தைகளோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிலுவை மூலமாய் நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள், சிலுவை மூலமாய் நாம் பெற்றுக்கொண்ட ஸ்லாக்கியங்கள், சிலுவை மூலமாய் நாம் பெற்றுக்கொண்ட பல நன்மைகளை குறித்து ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாசிக்கலாம். எபேசியர் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூணுல வாசிக்கும் பொழுது, முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதுகிறார், முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்துவின் மூலமாக, கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக சமீபமானீர்கள். எங்கே சமீபமாயிருக்கிறோம் என்றால் பிதாவிடத்திலே சமீபமாயிருக்கிறோம், பரலோக வாழ்க்கைக்கு சமீபமாயிருக்கிறோம், நித்திய ஜீவனுக்கு சமீபமாயிருக்கிறோம். முன்னே தூரமாயிருந்த நாம் இப்பொழுது அவருடைய இரத்தத்தினாலே சமீபமாயிருக்கிறோம். சிலுவையிலே ஆண்டவர் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்படும் பொழுது கிறிஸ்தவர்களுக்காக மாத்திரம் அடிக்கப்படவில்லை, முழு உலகத்திற்காக தன் ஜீவனை இயேசு கொடுத்தார். முழு ஜீவனை, இந்த முழு உலகத்திற்காக தன் ஜீவனை கொடுத்தார். அந்த சிலுவையின் மூலமாக பல நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சிலுவை மூலமாகத்தான் பிதாவிடத்தில் செல்லும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். சிலுவைக்கு முன்பாக வரைக்கும் பரலோக வாழ்வு என்பது, நித்திய ஜீவன் என்பது அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருந்தது. ஏனென்றால் முழு உலகமும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக வாழ்ந்தார்கள். தேவனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்தது. தேவனுக்கும் நமக்கும் பல தூரமாக இருந்தோம். இப்பொழுது சிலுவை சிலுவையின் மூலமாக, இயேசு சிந்தின சிலுவையின் மூலமாக, இயேசு சிந்தின ரத்தத்தின் மூலமாக நாம் பிதாவிடத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே பவுல் சொல்லும் பொழுது, முன்னே தூரமாக இருந்த நீங்கள் இப்பொழுது சமீபமாக இருக்கிறோம். எனவே இயேசுவை ஏற்றுக்கொண்ட, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் நித்திய ஜீவன் உண்டு, ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதங்கள் உண்டு. சிலுவையிலே ஆண்டவர் நமக்காக ஏழ்மையானார். காரணம் என்னவென்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி. சிலுவையில் நம்முடைய பாவங்களை சுமந்த சுமந்ததுக்கு ஏன் ஏன் சுமந்தார் என்றால் நாம் பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். சிலுவையில் நம்முடைய சாபங்களை சுமந்தார். நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சிலுவையிலே சாபத்தை ஏற்றுக்கொண்டார். இனி உங்களுக்கு சாபம் இல்லை. இனி நீங்க பாவத்தோடும் சாபத்தோடும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சிலுவையில ஒரு மரணம் உண்டாக்கப்பட்டது. அந்த சிலுவையின் மரணம் மூலமாக நமக்குள்ளே ஒரு வெற்றி, சிலுவையின் மரணம் மூலமாக நமக்குள்ளே ஒரு உயிர்த்தெழுதல் உண்டாகியிருக்கிறது பிரியமானவர்களே. எனவே வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, தூரமாக இருந்த நீங்கள் இப்பொழுது பிதாவிடத்தில் சமீபமாயிருக்கிறீர்கள். எனவே யோவான் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அழகாக சொன்னார், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கிறிஸ்து வந்த நோக்கமே, பிதா இயேசுவை கொடுத்த நோக்கமே சிலுவைக்கு தான். பிதா இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்புகிற நோக்கமே நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய பாவங்களுக்காக ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பாவம், அந்த ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. பழைய பழைய ஏற்பாடு காலங்களில் ஒரு ஆடுகள் மாடுகள் பலி செலுத்தி அந்த ரத்தத்தின் ரத்தத்தை நிலக்கால்களை பூசினார்கள். அந்த ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை தேடினார்கள். ஆனாலும் முழுமையான பாவ மன்னிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே தேவன் அன்பான ஒரே பேரான குமாரனை, ஒரே ஒன்லி ஒன் சன், ஒரே பேரான குமாரனை பூமிக்கு அனுப்பி நம் நம்மேல் வைத்த அன்பை பிதா நிரூபித்தார். நாம் இயேசுவுக்காய் வாழும் பொழுது, நாம் இயேசுவுக்காய் தம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்படைக்கும் பொழுது நாம் பிதாவிடத்தில் நாம் நாமும் அன்பு கூறுவோம் என்று நிரூபிக்க முடியும். எனவே பவுல் அழகாக சொன்னார், முன்னே தூரமாக இருந்த நீங்கள் இப்பொழுது சமீபமாக இருக்கிறீர்கள். எனவே சாபத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சகோதரனே சகோதரியே, முன்னே நீ தூரமாக இருந்தாய், இப்பொழுது சிலுவையை நம்பும் பொழுது, சிலுவையில் எனக்காக ஒருத்தர் ரத்தம் சிந்தினார், எனக்காக ஒரு பாடுபட்டார் என்று நீ விசுவாசிக்கும் பொழுது ஏதோ ஒரு புண்ணிய ஸ்தலத்தையோ ஒரு ஒரு இடத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ பரலோக வாய்ப்பை பெற்றிருக்கிறாய், பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறாய். அதில் சொல்லும் பொழுது அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். அதில் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு பன்னெண்டு சொல்லும் பொழுது, அக்காலத்தில் கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவன் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அக்காலத்தில் ஆமா காணியாட்சிக்கு புறமாக இருந்தோம். இஸ்ரவேலுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ஆ இஸ்ரவேலின் தெய்வ தெய்வத்துக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. காணியாட்சிக்கு புறமாக இருந்தோம். வாக்கு தத்தத்துக்கும் உடன்படிக்கைக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை. வாக்கு தத்தம் பிதாக்களுக்கு உரியதாக இருந்தது, வாக்கு தத்தம் ஆபிரகாமுக்கு உரியதாக இருந்தது, வாக்கு தத்தம் கோத்திர பிதாக்களுக்கு உரியதாக இருந்தது. இப்பொழுது வாக்கு தத்தத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, காணியாட்சிக்கும் நமக்கும் சந்த சம்பந்தம் இல்லை, இஸ்ரவேலுடைய ப்ராப்பர்ட்டிக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக, கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக இப்பொழுது யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை, இப்பொழுது யூதர் என்றும் இல்லை, யூதர் அல்லாதவர் என்றும் இல்லை, இரண்டு பேரையும் ஒரே ஒரே இடத்துல அவர் கொண்டு வரதை பார்க்கிறோம். அதை வாசிக்கும் பொழுது எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலு சொல்லு சொல்லும் பொழுது, எப்படி எனில், ஆமா, அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாய் நின்ற பிரிவினையாகி நடுசுவரை தகர்த்து. ஆமா, பகையாய் நின்ற அந்த நடு சுவர் பிதாவிடத்தில் இணைக்கப்படாதபடி ஒரு சுவர் இருந்தது. அந்த பாவம் என்கிற சுவர், சாபம் என்கிற சுவர், அதை சிலுவையிலே ஆண்டவர் நமக்காக தகர்த்தார். இருதரத்தார் என்றால் இந்த இடத்துல பார்க்கும்போது யூதர், யூதர் அல்லாதோர், இந்த இரு தரத்தாரையும் ஒன்றாக்கி இப்பொழுது அதில் வாசிக்கும் பொழுது சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாய் சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி இருதரத்தாரை யூதர் யூதர் அல்லாதோர் அவை மறுபடியுமாய் ஒன்றாக்கி, ஆமா, சிலுவையில பலியானது நிமித்தம், ஆமா, அந்த நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்கள் எல்லாம் அவற்றையும் ஒழித்தார். ஒழித்து பகையை சிலுவையிலே கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்குள் ஒப்புரவாக்கினார். பகையை சிலுவையிலே கொன்றார். எந்த பகை என்றால், ஆமா, ஆதாம் செய்த அந்த பாவம் என்கிற பகை. பாம்புக்கும் ஆதாமுக்கும் ஒரு ஒரு பகை உண்டு. அந்த பழைய பாம்பாகிய சர்ப்பம், அந்த சாத்தானுக்கும் சாத்தானுக்கும் தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கும் ஒரு பகை இருந்தது. அந்த பகையை சிலுவையிலே கொல்லுகிறார். எனவே இந்த நாளில் ஓ என்னுடைய பாவத்துக்காக ஒருத்தர் மரித்தார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது இயேசுவின் ரத்தம் நிச்சயமாக ஜெயமாக இருக்கிறது. பாவத்துக்காக ஒருத்தர் மரித்தார் என்று நம்பும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வாழ முடியும். அதில் சொல்லும் பொழுது ஒன்று யோவான் ஒன்று ஏழு சொல்லும் பொழுது இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். சகல பாவங்களை. இன்றைக்கு மனிதர்கள் பாவம் மன்னிக்கப்பட பல கடல்களுக்கு போகிறதை பார்க்கிறோம், பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு நதிகளுக்கு தேடி போகிறதை பார்க்கிறோம், அல்லது ஏதோ ஒரு மலைகளுக்கு தேடி போகிறதை பார்க்கிறோம். ஆனால் இருந்த இடத்துல இயேசுவின் ரத்தம் என் பாவங்களை மன்னிக்கும், என் பாவங்களை இதை கழுவும் என்று நம்பும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் பாவம் பாவம் மன்னிப்பு அடைய முடியும், அந்த நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றுல நான் நான்குல வாசிக்கும் பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் அதில் சொல்லும் பொழுது நான்காம் வசனம் சொல்லுது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆமா, அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்ட என்று சிறுமப்பட்டவர் என்று எண்ணினோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவரே, கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியப்பட்டவரே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஆமா, இயேசு துக்கங்களை சுமந்தார். இனி நீங்கள் துக்கத்தோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியை, கர்த்தருடைய ஆவியானவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாளில் ஏதோ துக்கத்தோடு நீ அமர்ந்து கொண்டு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம், ஏதோ துயரத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் தீர்க்கதரிசனம் உன்னோடு பேசுகிறார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்கத்தை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று நம்புங்கள். என்னுடைய வியாதியை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று நம்புங்கள். சிலுவையில பண்ட மாற்று முறை நடந்தது, எக்ஸ்சேஞ்ச் மேளா அங்க சிலுவையில என்னுடைய வியாதிகளை அவர் ஏற்றுக்கொண்டு வியாதி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கிறார். என்னுடைய தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுக்கிறார். ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை அவர் எனக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, என்னுடைய இயலாமை எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர் கிறிஸ்துவுக்குள் எல்லாம் முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார் சிலுவை. எனவே வசனம் சொல்கிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டார். பாடுகளை ஏற்றுக்கொண்டார். ஆமாம், பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நமக்காக பாடுகளை படுவதற்கு அநேக சிநேகிதர்கள் இல்லை, நண்பர்கள் இல்லை, உறவுகள் இல்லை. ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்காக ஒரு பாடுகளை ஏற்றுக்கொண்டார். தேவகுமாரனாய் கிறிஸ்து பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அதில் வாசிக்கும் பொழுது ஐந்தாவது ஐந்தாவது வசனம், நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆமென். Praise the Lord. ஆமென் சொல்லுவோமா? வாவ், ஒரு நல்ல ஆமென் கிடைக்குமா? ஆமென். அவர் தழும்புகளால் குணமாகிறோம். ஆமா, இன்றைக்கும் அவருடைய தழும்புகளால் குணமாகி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அவருடைய தழும்புகள் உங்களை குணமாக்கி கொண்டிருக்கிறது. இது இதை ஒருவேளை மருத்துவமனையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரன், இதை ஒருவேளை ஸ்தோத்திர வியாதியின் படுக்கையிலே கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரியை கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் பேசுகிறார். அவர் தழும்புகளால் குணமானீர்கள். இயேசுவின் தழும்புகள் இன்றைக்கும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் தழும்புகள் இன்றைக்கும் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அவர் தழும்புகளால் குணமானீர்கள். எனவே வசனம் சொல்கிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய மீறுதல், ஆமா, நம்முடைய கீழ்ப்படியாமை, நம்முடைய அக்கிரமம், நம்முடைய குடும்பத்தின் அக்கிரமம், நம்முடைய கோத்திரத்தின் அக்கிரமம். நான் பாவமே செய்யலைங்க அப்படி சொன்னாலும் நம்முடைய டிஎன்ஏலே பாவம், அந்த கர்மம், அது அந்த கர்ம வினை தொடரப்படுகிறது. நம்முடைய வம்ச வழியிலே அந்த பாவம் உள்ளே வருகிறது. பிறந்த குழந்தையும் பாவத்தோடு தான் உண்டாக்கப்படுகிறது. இப்போதான் பிறந்துச்சு, அந்த பிறந்த அந்த அந்த குழந்தை பாவமே செய்யவில்லை என்றாலும் தகப்பன் வழி தாய் வழியில் அந்த பாவம் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த பாவத்திற்கு ஒருத்தர் தண்டனை அனுபவித்து விட்டார். அதை நான் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக நான் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. எனவே சமாதானத்தை வைத்து போறேன் என்று இயேசு சொன்னாரே. என்னுடைய சமாதானம் உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, கிரிக்கெட் கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, சினிமா கொடுக்கக்கூடிய சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானம். இயேசு என்ன சமாதானத்தை சிலுவை வரை அனுபவித்தாரோ அந்த சமாதானத்தை நமக்கு என்ன செய்கிறாரு, வைத்து போகிறார். ஆனால் இன்றைக்கு சிலுவை குறித்து பேசும் பொழுது அநேக அநேகர் சிலுவையின் உபதேசத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அநேகர் சிலுவை உபதேசத்தை புறக்கணிக்கிறார்கள். அதில் வாசிக்கும் போது அழகாக பைபிள் சொல்லுது. ஒன்று கொரிந்தியர் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டுல சொல்லும் பொழுது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. கெட்டு போக வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டவர்கள், கெட்டு போக வேண்டும் என்று தன்னை டிக்ளேர் பண்றவன், அவனுக்கு சிலுவையின் உபதேசம் ஆமா அது பைத்தியமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லும் பொழுது என் உபதேசம் பனியை போல இறங்கும். பழைய ஏற்பாடுல வாசிக்கிறோம், என் உபதேசம் பனியை போல இறங்கும். பனி எப்படி இந்த பூமியில காலையில இறங்குதோ, ஆமா இப்போ வந்து சம்மர்னால இறங்கலை, எப்பொழுது எப்படி அந்த அந்த மார்கழி காலங்களில் டிசம்பரில் அந்த பனி பூமியில் எப்படி இறங்குதோ, எப்பொழுது ஐரோப்பாவில் பனி இறங்குதோ, அப்படி எப்படி சைபீரிய நாடுகளில் பனி இறங்குதோ, அதே போல என் உபதேசம் இறங்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் சிலுவையின் உபதேசத்தை அநேகர் விரும்பவில்லை. அருமையான மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, சிலுவை உபதேசம் நம்மை நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிறது. சிலுவையின் உபதேசம் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறது. எனவே ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. அதில் ஒன்று கொஞ்சம் ஒன்று இருபதுல வாசிக்கும் பொழுது, யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள். அடையாளம் மூலமாக கிறிஸ்து நிரூபிக்கப்பட வேண்டும். அடையாளத்தின் மூலமாக மேசியா நிரூபிக்கப்பட வேண்டும். பல வசனங்கள், வார்த்தைகள் பரவி பழைய ஏற்பாடு மூலமாக ஆணித்தரமாக தீர்க்க தரிசனமாக யூதர்களுக்கு நிரூபிக்கப்பட்டது. ஆனாலும் யூதர்கள் ஏதோ ஒரு அடையாளத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே வசனம் சொல்கிறது, அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார்.
ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமாக இருக்கிறார். என்ன வசனம் சொல்றார்? யூதருக்கு அவர் இடராக இருக்கிறார், கிரேக்கருக்கு பைத்தியமாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள். யூதர்களை பார்க்கும் பொழுது ஆமா, மரத்தில் தூக்கி எறியப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டிருப்பான் எழுதியிருக்கப்படி கிறிஸ்து சாபமானாரு. இப்ப அந்த சாபத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் தொங்க விடப்பட்ட, சிலுவில் தொங்கப்பட விடப்பட்ட ஒரு மனிதன் நம்மை ரட்சிக்கப்பட முடியுமா, நம்மை மீட்க முடியுமா என்று அவர்களுக்கு சிலுவை உபதேசம் இடலாக இருந்தது. கிரேக்கருக்கு பைத்தியமாக இருந்தது, ஞானிகளுக்கு பைத்தியமாக இருந்தது. ஏன் பைத்தியமாக இருக்குன்னா, கிரேக்கர்கள் சயின்ஸ் அடிப்படையிலே தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு ஒரு ஒருவர் ஆமா சிலுவை அடிக்கப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த பின்பு அவர் நம்மை மீட்க முடியும் என்று அவர் நம்ப முடியவில்லை. என்றைக்கோ சிந்தின ரத்தம், அந்த ரத்தம் இன்றைக்கும் பேசுமா, அந்த ரத்தம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறதா, அந்த ரத்தம் இன்றைக்கும் என்னுடைய பாவத்தை மன்னிக்குமா என்று சொல்லி கிரேக்கருக்கு அந்த ஐடியாவே இல்லை. எனவே கிரேக்கர்கள் ஞானத்தை தேடிக்கொண்டிருக்கார்கள், ஞானத்தை தேடிக்கொண்டிருக்கார்கள். எனவே அவர்களால் அந்த உபதேசத்தின் உபதேசத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நாளில ஆமா, யாரோ என்னை வஞ்சிட்டான், சபிச்சிட்டான், ஏசிட்டான், அந்த சாபம் பலிக்கும் என்று ஒருவேளை நாம் சிந்திக்கிறோம், அதை யோசிக்கிறோம். அந்த சாபம் பலிக்கும் என்று ஏதோ ஒரு மனிதன் சொன்ன வார்த்தையை நம்புகிறோம். அந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அவருடைய வார்த்தையை, தேவகுமார் ரத்தத்தை இன்றைக்கு நாம் விசுவாசிக்க விசுவாசிக்க முடியவில்லை அநேகருக்கு. எனவே அந்த ரத்தத்தை விசுவாசிக்கும் பொழுது இயேசுவின் ரத்தம் இன்றைக்கும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது, இயேசுவின் ரத்தம் இன்றைக்கு என்னை குணமாக்க முடியும் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது மகிமையை காண முடியும். எனவே யூதருக்கு அவர் பைத்தியமாக தெரிகிறார், தெரிந்துட்டு போட்டோம். யூதருக்கு இடராக இருக்கிறார், இருந்துட்டு போட்டோம். கிரேக்கருக்கு பைத்தியமாக தெரிகிறார், தெரிந்துட்டு போட்டோம். ஆனால் உங்களுக்கு சிலுவின் உபதேசம் அது தேவ பலனாக இருக்கிறது. அருமையானவரே, அருமையான சகோதர சகோதரியே, சிலுவின் உபதேசம் உங்களுக்கு இன்னும் ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியும், கொண்டு வருகிறதாக இருக்கிறது. அதில் இன்னொரு வசனத்தை வாசிக்கும் போது கொலோசெயர் புத்தகத்தில் அருமையாக எழுதப்பட்டிருக்குது. கொலோசெயர் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம், கொலோசெயரில் வாசிப்போம். ஒன்று பதிமூணு சொல்லும்போது, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினோம் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு ஸ்தோத்திரம் பண்றாரு கொலோசெயர் எழுதின ஆசிரியர், ஒரு ஸ்தோத்திரம் பண்றார். சபையை பார்த்து உங்களை இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கி விட்டார், இனி இருள் உங்களை மேற்கொள்வதில்லைங்கிற ஒரு ஒரு ஆச்சரியமான காரியத்தை சுட்டி காண்கிறார். இப்போ நீங்க குமார ராஜ்யத்துக்குள்ளாக இருக்கிறீர்கள், சன் ஆஃப் காடுக்குள்ள இருக்கீங்க, கிங்டம் ஆஃப் சன் சன்னுக்குள்ள இருக்கீங்க. இப்போ நீங்க கிங்டம் ஆஃப் டெவிலுக்குள்ள இல்லை, ஆமா, இருள் ராஜ்யத்துக்குள்ள இல்லை, டார்க்னஸ்குள்ள இல்லை. நீங்க எங்க இருக்கீங்கன்னா, ஆமா, சன் ஆஃப் காடுக்குள்ள கிங்டம்ல இருக்கீங்க. இப்ப சொல்லும் பொழுது நீங்க இறுதி அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டீங்க, பிதா உங்களை வந்து உள்ள தள்ளிட்டார். ஆமா, நீங்க வந்து குமார ராஜ்யத்துக்குள்ள இருக்கீங்கன்னு சொல்றார். எனவே அதை வாசிக்கிறேன். அவருக்குள் குமாரனாகிய அவருக்குள் அவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாக இருக்கிறது. பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. எனவே பாவ மன்னிப்பை தேடி இன்னைக்கு பல பேர் ஏதோ ஒரு காரியம் செய்கிறான்.
ஆமாம், எத்தனையோ வருஷங்கள் தவம் இருந்தால் நான் கர்த்தரை பார்க்க முடியும், எத்தனையோ வருஷங்கள் தவம் இருந்தால் தெய்வத்தை பார்க்க முடியும் என்று ஏதோ ஒரு காரியத்தை செய்தால், என் என் சரீரத்தை ஆமாம் துன்புறுத்தினால், என் சரீரத்தை ஏதோ ஒரு காரியத்தை கீழ்ப்படுத்தினால் நான் பரிசுத்தமாய் வாழ முடியும், தெய்வத்தை காண முடியும் என்று அநேகர் கூட்டம் கூட்டமாக எங்கேயோ போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்கிறது, நீங்கள் இயேசுவை நம்பின பொழுதே அவர் உங்களை பிதாவின் ராஜ்யத்துக்குள்ளாக இணைத்து விட்டார். இனி நீங்கள் இருளுக்குள் இல்லை, இருளின் சக்திகள் உங்களுக்குள்ளே வேலை செய்ய முடியாது. எனவே அது சொல்லும்பொழுது அவருடைய குமாரனாகிய இயேசுவுக்குள் பாவ மன்னிப்பை மீட்பு நமக்கு <clears throat> அருளப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நாளில் மீட்பை உங்களுக்காக உண்டு பண்ணியிருக்கிறார். உங்களுக்காக கிறிஸ்து ஒரு மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார். எனவே சிலுவையில் நமக்காக கைவிடப்பட்டார் சார். நமக்காக, உங்களுக்காகவும் எனக்காகவும் புறக்கணிக்கப்பட்டார். அதில் பார்க்கும் பொழுது, ஆமாம், அதில் பார்க்கும் பொழுது சீசர்களால் கைவிடப்படுறார். ஆமாம், சீசர்களால் கைவிடப்படுறதை பார்க்குறோம். சீசர்களால் கைவிடப்படுகிறார் இயேசு. ஆமாம், சீசர்களால் மறக்கப்படுறார். ஆமாம், சீசர்கிட்ட ப்ரேயர் சப்போர்ட் பண்ண சொல்றார், எங்களை ப்ரேயர் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. சீசர்கள் நித்திரையாய் தூங்கினார்கள். எனவே இந்த நாளில், ஆமாம், இந்த நாளில் ஆமாம், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என் உறவுகள் தூரமாய் போய்விட்டது, நண்பர்கள் தூரமாய் போய்விட்டார்கள், சபை விசுவாசிகள் தூரமாய் போய்விட்டார் என்று நீங்கள் பொழுது இயேசு எல்லாராலும் கைவிடப்பட்டார். பிதாவாலும் கைவிடப்பட்டார், சீசராலும் கைவிடப்பட்டார், எல்லாராலும் கைவிடப்பட்டார். இயேசு சொல்லும் பொழுது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏனென்றால் சிலுவையிலே இப்பொழுது இயேசு தொங்கவில்லை, மாறாக இயேசுவோடு நம்முடைய பாவங்களும் சிலுவையிலே தொங்கின தொங்கின பின்பு தொங்கும் பொழுது அவரால் அந்த பாவத்து பாவத்தினாலே பிதாவோடு இருந்த அந்த இணைப்பை இணைப்பு துண்டிக்கப்பட்டது. எனவே அந்த இடத்துல தேவனுடைய பிரசன்னத்தை அவர் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. மாறாக நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டதுனால இப்பொழுது பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் ஒரு பிரிவினை உண்டாக உண்டாகிறது. அப்பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை தான், என் தேவனே என் தேவனே ஏன் கைவிட்டீர்? சங்கீதக்காரன் தாவீது இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்துல தீர்க்க தரிசனமாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாக எழுதி வைத்திருக்கிறார். தீர்க்க தரிசனமாகவே தேவன் கைவிட்ட காரியங்கள், அவருடைய ஆடையின் மேலே அங்கின் மேலே சீட்டு போட்ட காரியங்கள், மற்ற எல்லா காரியங்களையுமே தீர்க்க தரிசனமாக தாவீது எழுதி வைத்திருக்கிறார். சிலுவைக்கு போகும்பொழுது ஆண்டவர் சீசர்களை பார்த்து சொல்றாரு, பிரேயர்ல கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. ஆனால் ஆனால் சீசர்கள் அதுலேயும் சப்போர்ட் பண்ணதை பார்க்கல, அதுலேயும் பார்க்க முடியல. இந்த நாளில் எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லைங்க, நான் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன், இதவே நீங்கள் பேசிக்கிட்டு அதவே பேசிட்டு அதில் ட்ராவல் பண்ணாதீங்க. மாறாக கர்த்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அவர் போதுமானவாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்காகத்தான் கைவிடப்பட்டார். ஆமாம், நாம் தேவனோடு இணைக்கப்பட வேண்டும் என்று தான் தேவன் என்ன செய்தாரு, கற்ப கைவிடப்பட்டார். எனவே வசனம் சொல்கிறது, ஆமாம், உங்களுடைய ஆமாம் அந்த அற்பமான காரியங்கள், அந்த காரியங்களை அவர் அற்பமாக எண்ண மாட்டார். அதில் வசனம் சொல்வது, அவர் வந்து சோதிக்கப்படுகிறவனை அற்பமா எண்ண மாட்டார். ஆமா, அற்பமா எண்ண மாட்டார், கைவிட மாட்டார். அவர்களுடைய கூக்குரலுக்கு நிச்சயம் என்ன செய்யற, செவி கொடுக்கிறார். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆமா முப்பத்தி நாலு சொல்லும் பொழுது இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பேதுருவை பார்த்து சொல்றாரு, இந்த ராத்திரியிலே என்னை மறுதலிப்பாய், இந்த நாளில் என்னை மறுதலிப்பாய் சொல்லும் பொழுது அதற்கு பேதுரு, நான் உம்மோடு கூட மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். பேதுரு சொல்றாரு, உம்மோடு நான் மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன். மரிக்க வேண்டும் என்றால் உமக்காக நான் சாக கூட தயாராக இருக்கேன், ஆனால் உங்களை யாரும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன். அப்படி சொன்ன பேதுரு மூன்று முறை மறுதலித்தார். அப்படி சொன்ன பேதுரு இயேசுவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னதை பார்க்கிறோம். அவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தூரமாய் போ போனதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, அப்பொழுது ஆமா மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி சொல்லும் பொழுது, அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோடு கூட விழித்திருங்கள் என்றார். சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுள் என்று ஜெபம் பண்றார். இங்கே சொல்லும் பொழுது இவர் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம் பண்றாரு. கெத்செமனே தோட்டத்தை ஜெபிக்கும் பொழுது அவருடைய கண்களுக்கு முன்பாக சிலுவைக்கு போகக்கூடிய காரியங்கள்லாம் வந்து போகுது. எனவே ஒரு முறை ஆமா இந்த இடத்துல கூட என் ஜீவன் போகட்டும் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் சுதாரித்துக் கொண்டு ஜெபிக்கிறார். உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுள் என்று ஜெபித்தார். இந்த காலை வேளையில நாமும் பல வேளைகளில் அவிசுவாசமாக நடந்து கொண்டோம். அதனால் மறுபடியும் ஆண்டவரை கேட்கணும், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், உம் சித்தத்தின்படி ஆக கடவுள் என்று ஒப்பு கொடுக்கணும். பவுல் சொன்னார். அவன் ஒன்பதாம் அதிகாரத்தில், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், ஆண்டவரை சந்திக்கும் பொழுது ஆண்டவர் கர்த்தர் இயேசு கிறிஸ்து பவுலை சந்திக்கிறார். சவுல் என்னப்பட்ட பவுலை சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது நீ துன்பப்படுத்தின இயேசு நானேன்னு சொல்றாரு. சொல்லும் பொழுதே பவுல் சொல்றாரு, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன். இந்த காலை வேளையில, இந்த நாள்ல, இந்த புனித வெள்ளி அன்று நாம் புனிதரோடு பயணிக்க வேண்டும். அந்த புனிதர் சொன்ன வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்குன்னு கேட்கும் பொழுது நிச்சயமாய் தேவ சத்தத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உம்மோடு மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் பரவாயில்லை, மறுதலிக்க மாட்டேன் என்று சொன்னவர் மூன்று முறை மறுதலித்தார். சேவல் கூவுவதற்கு முன்னே நீ மூன்று முறை மறுதலிப்பாய் என்று சொன்னார். அதை அதை நம்பவில்லை. ஆனாலும் அந்த சம்பவம் நடக்கும் பொழுது பேதுரு மனம் கசந்து அழுததை பார்க்கிறோம். எனவே இந்த நாளில் நாம் பாவம் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. ஆனால் பாவத்திற்கு தண்டனை ஏற்றுக்கொண்டார். ஆனால் நாம் மனம் கசந்து அழுது ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நிச்சயம் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இப்ப பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது ஆனால் இவர்களோ நித்திரை பண்ணி கொண்டிருந்தார்கள். பின்பு அவர் சீசரிடத்திலே மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பதுல பின்பு அவர் சீசரிடத்திலே வந்து அவர் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று என்று சொன்னார். ஆமா, ஜெபிக்க சொல்லிட்டு போறாரு கெத்செமன் தோட்டத்தில். மறுபடியும் இவங்க என்ன பண்றாங்க, ஏன்னா தூங்குறத பார்க்குறோம். தூங்கும் பொழுது ஒரு மணி நேரம் நீங்க ஜெபிக்க கூடாதா அப்படின்ற ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனால் மாம்சமும் பலகீனம் உள்ளது. மாம்சத்தில் டிராவல் பண்றோம், ஒர்க் பண்றோம், பல காரியங்கள் மாம்சம் பலகீனமாக இருக்கிறது. வியாதிகள் ஏதோ காரியத்தில் மாம்சம் பலகீனமாக இருக்கிறது. ஆறு மணிக்கு எந்திரிக்க சொல்லலை, எட்டு மணிக்கு எந்திரிக்க சொல்லுது, ஐந்து மணிக்கு தேவனை தேடலும் பார்த்தோம் அப்படின்னா இல்லை இல்லை கொஞ்சம் லேட் ஆகுது சொல்லுது. இப்போ மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. இப்போ ஆவியில தான் நம்ம நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். எவர்கள் ஆவியில் நடத்தப்படுவார்களோ அவர்களே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார் என்று பைபிள் சொல்லுது. இப்போ நீங்கள் சோதனை உட்படாதபடிக்கு சோதனை உண்டாகும் மகனே மகளே. இப்போ சோதனையில் பேதுரு ஜெபித்திருந்தார் என்றால் ஒருவேளை இயேசுவை மறுதலிக்க வாய்ப்பு இருந்திருக்காது. ஆனாலும் ஆண்டவர் தீர்க்கதரிசனமாக சொல்லிட்டாரு, அது வேற விஷயம். இப்பொழுது ப்ரேயரில் கூட ஜீசஸ் சப்போர்ட் பண்ண முடியலை. இந்த காலை வேளையில் இந்த நாளில் ப்ரேயரில் கூட உங்களை அநேகர் சப்போர்ட் பண்ணாமல் போயிடுவான். ஆனால் கலங்க வேண்டாம், உங்களுக்காக ஒருவர் ஆமாம் சப்போர்ட் பண்ணிருக்காரு. பிதாவின் சமூகத்தில் நின்று உங்களுக்காக பரிதபித்துக் கொண்டிருக்கிறார். ஆமாம், ஒரு இந்த ஒரு வருஷம் ஆமாம் நிச்சயமாய் கனி கொடுக்கும் என்று பரிதபித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உங்க உங்களுக்காக அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய் பிதாவே இந்த பாத்திரம் நான் பானம் பண்ண ஒழிய அப்படி சொல்லி ஜெபம் பண்றாரு. அவர் திரும்ப வந்த போது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை ஆமா கண்டார். அவள் கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கமாக இருந்தது. ஜெபம் என்பது ஜெபம் பண்ணோடனே நித்திரை வந்துடும். ஆமா, டிவி பார்க்கும் பொழுது, ஒரு பயங்கரமான படங்கள் பார்க்கும் பொழுது, அல்லது ரீல்ஸ் பார்க்கும் பொழுது, ஏதோ ஒரு காரியத்தில் பார்க்கும் பொழுது நம்ம உற்சாகமாக இருந்துகிட்டே இருப்போம். ஆனால் ஜெபிக்க வேண்டும் என்றால் ஆமாம் அப்போ கண்கள் தூக்கமாக இருக்கும். ஒரு ஐந்து நிமிஷம் தான் அந்த முள்ளு நகர்ந்திருக்கும். ஆனால் பல மணி நேரம் ஜெபம் பண்ணுற மாதிரி ஒரு எண்ணம் வரும். நம்ம வேதம் வாசிக்கும் பொழுது ஒரு ரெண்டு அதிகாரம் வாசிக்கிறதுக்கு முன்பாகவே நமக்கு ஒரே போரிங்காக தெரியும். ஆனால் மற்ற நாவல்கள் நாம் ஏதோ ஒன்று பா வாசிக்கும் போது அது விறுவிறுப்பாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பைபிள் போரிங்காக தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள ஆழமாக வேரூன்றவில்லை. வேறு ஊன்றுனா தான் கனி கொடுக்க முடியும். வேறு ஊன்றுனா தான் புயலை சந்திக்கும் பொழுது அந்த மரம் ஆமாம் அசையாமல் இருக்கும். அப்போ மரம் மரம் மேலே எவ்வளோ தூரம் வளர்கிறதோ அதை பார்க்கில் பூமியிலே ஆழமாக சென்றடையும் பொழுதுதான் புயலுக்கும் மழைக்கும் அது தாக்கு பிடிச்சி நிற்க முடியும். எனவே கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வேரூன்றி இருக்கும் பொழுதுதான் அந்த வேறு வேரூன்று எவ்வளோ வேறு இருக்கிறோம் அதுதான் உங்கள் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய புயல்கள் போராட்டங்களுக்கு தாக்கு பிடித்து நிற்க முடியும். இப்பொழுது அவர் மறுபடியும் பார்க்கிறாரு, நித்திரை மயக்கமாக இருந்தாலும் விட்டுறார். அவர் மறுபடியும் அவர்களை விட்டு போய் இப்போ எழுப்பவே இல்லை, ஏன்னா ரொம்ப தூங்குறாங்க. இப்போ மறுபடியும் போய் அவர் ஜெபிக்கிறாரு. ஜெபம் பண்ணும்போது பின்பு தம்முடைய சீஷர்களிடத்தில் வந்து இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள். ஆமாம், மனுஷகுமாரன் பாவியுடைய கைகளை ஒப்பு கொடுக்க போகிறான்னு சொல்லி சொன்ன உடனே நாற்பத்தி ஏழுல வாசிக்கும் யூதாஸ் வர்றார், காட்டி கொடுக்கக்கூடிய யூதாஸ். நான் எவனை முத்தம் செய்கிறேனோ அவனை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வச்சிருந்தான் பிரதான ஆசாரியர்கிட்ட. ஏன் அப்படின்னா இயேசுவை போல இன்னொரு சீசன் இருந்தார் என்று நம்பப்படுகிறது. இப்பொழுது ஆமா இருட்டில் அந்த கெத்செமன் தோட்டத்து இருட்டில் வேற யாரையும் மாற்றி வெட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் யாரை முத்தம் செய்கிறேனோ அவரை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று, ஆமாம் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று யூதாஸ் சொல்லியிருந்தான். இப்பொழுது யூதாஸ் அவரிடத்துல வந்து, ரபி நீ வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். அவரை முத்தம் செய்யும் பொழுது கூட ஆமா சிநேகிதனே என்று சொன்னான். ஆமா, அதை யாருமே அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. காட்டி கொடுக்கக்கூடியவனை ஒரு பார்த்து, நம்ம போட்டு தரக்கூடியவனை ஒருவரை பார்த்து சிநேகிதனே என்று இயேசு அழைத்தார். இந்த நாளில் நாம் அப்படிப்பட்ட பொல்லாத மக்களாக இருக்கவில்லை. நாம் அவ்வளவுக்கு ஒரு பெரிய பாவத்தை செய்யவில்லை. எனவே நாம் ஏதோ சின்ன காரியத்தை செய்துவிட்டு நாம் தூரமாக இருக்கிறோம். எனவே மறுபடியுமாய் முன்னோட்டமாய் முன்பாய் வரும்படியாக தேவன் உங்களை என்ன செய்யாரு? அழைக்கிறார். அடிக்கடி ஆமா கெத்செமனே தோட்டத்தில் இயேசு ஜெபித்திருக்கிறார். அடிக்கடி அந்த தோட்டத்துக்கு போய் ஜெபிக்கிறதை யூதாசும் அறிந்திருந்தார். ஆமா, அடிக்கடி அப்படி அந்த வார்த்தை வருது. அடிக்கடி அவர் போய் ஜெபிக்கிறாரு. அந்த தோட்டத்தை யூதாஸ் அறிந்திருந்தான். எனவே இந்த நாளில் நம்ம ரகசியங்களை சிநேகிதர் அறிந்திருக்கிறார்கள். நம்முடைய காரியங்களை ஆமா நம்முடைய உடன் பிறப்புகள் உடன் உறவுகள் அறிந்திருக்கிறார்கள். எனவே சில நேரம் நம்மை அவர்கள் காட்டி கொடுப்பார்கள். காட்டி கொடுக்கும் பொழுது இடிந்து போகாதபடிக்கு காட்டி கொடுக்கக்கூடிய காரியத்தை கிறிஸ்து எப்படி ஆமா அதை ஃபேஸ் பண்ணாரோ, ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படி பண்ணாரோ, அதே மாதிரி நீங்க ஆமா அந்த ஆமா பிதா பிதா கொடுக்கக்கூடிய பாத்திரத்தை பானம் பண்ண இயேசு ஆயத்தம் இருந்தது போல நீங்களும் ஆமா சிநேகிதனேன்னு சொல்லி அந்த காரியத்தை வெக்கமடை செய்து அந்த காரியத்துக்கு ஜீவன் கொடுக்கா கொடுக்காதபடிக்கு அதை அப்படியே கடந்து போறார். கடந்து போய் அதை ஜெயிக்கிறத பார்க்கிறோம். இந்த நாளில் ஆமா என்னை அவர்கள் காட்டி கொடுத்து விட்டார்கள், என்னை மறுதளித்து விட்டார்கள், என்னை தெரியாது என்று சொல்லி விட்டார்கள், இப்படியே புலம்பாதபடிக்கு இல்லை இல்லை, இயேசுவுக்கே பல சோதனைகள் வந்தன. ஆமா, எனவே சோதிக்கப்படாதபடி ஜெபம் பண்ணுங்கிறாரு. ஆனா ஜெபிக்கல, சோதனை வந்துருச்சு. ஆனாலும் சோதனையிலும் உனக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார். ஆமென். வசனம் சொல்லுகிறது, ஆமா உங்களுக்கு மீறின சோதனை சோதனை தரமாட்டார். ஆமா, அந்த சோதனையில் தப்பி போகும்படி ஒரு போக்கை உண்டு பண்ணுவார், ஒரு வழியை உண்டு பண்ணுவார். வழி இல்லாம சோதனையே வராது. ஒரு தப்பி போகும்படி ஒரு ஒரு வழியை உண்டாக்குவார். ஆமா, இஸ்ரவேல் மக்கள் வழியே இல்லைன்னா எங்க போகும் தெரியலையே, வழி இல்லையே. ஆமா, பின்னாடி பார்வோனுடைய படை, முன்னாடி செங்கடல்னு சொன்ன உடனே இப்ப பார்வோன் படையை கூட பிளந்துட்டு கொண்டு போயிடலாம். ஆனா முன்னாடி கடலை பிளக்க முடியாது. இப்ப கடலையே பிளந்து ஒரு வழியை உண்டாக்குறார். வா, என்ன அற்புதமான ஒரு தேவன். ஆமென் சொல்லலாமா? ஆமென். எனவே இந்த நாளில் உங்களால் பிளந்து அல்லது அதில் நடுவே கடக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடிய துன்பங்களை நீங்கள் எளிதாக கடப்பீர்கள். கடந்து போக முடியாது என்று நினைக்கக்கூடிய கடன்களை எளிதாக கடப்பீர்கள். எனவே சிலுவை தியானம் உங்களை ஆசீர்வதிக்கும் ஆசீர்வதிக்கும். சிலுவை வசனங்களை நீங்கள் தியானிக்க தியானிக்க அந்த நாலு சுவிசேஷத்தின் கடைசி பகுதியில் தியானிக்கும் பொழுது சிலுவையில இயேசு நமக்காக எவ்வளவு தியாகத்தை செய்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யூதர்கள் எந்த யூதர்கள் எந்த ஜனங்கள் பண்டிகைகளை இயேசுவை வரவேற்றார்களோ, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொன்னார்களோ, அவர்களே இப்பொழுது ஆமா இவனை சிலுவையில் அறையும், இவனை அகற்றும் என்று சொன்னார்கள். எனவே ஆமா உங்களை யார் உயர்த்துகிறார்களோ அவங்க தான் கீழே போட்டுருவாங்க. யார் உங்களை <clears throat> ஆமா உங்களை அப்படி சேஃபாக பார்க்குற மாதிரி தெரியுதோ அவங்க தான் உங்களை உடைச்சி காயப்படுத்துவாங்க. எனவே இதுக்கெல்லாம் இயேசு இதெல்லாம் போயிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டார்.
எவர்கள் தாவீது குமாரன் ஓசன்னா என்று சொன்னார்களோ அவர்களே அந்த கூட்டமே சிலுவையிலே இவனை அறையும் என்று சொன்னார்கள். அப்பொழுது பிலாத்து அவன் கேட்கிறான், பண்டிகையிலே ஒ- ஒவ்வொரு பண்டிகையிலும் ஒவ்வொரு பஸ்கா பண்டிகையிலும் ஒருவனை விடுதலையாக்க விடுதலையாக்குவது வழக்கமாக இருந்தது. ஆமாம், தலைவர்கள் பிறந்த நாள் அப்போ ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ பண்டிகை தோறும் பஸ்கா பண்டிகை தோறும் ஒரு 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 குற்றவாளியை விடுதலையாக்க ம- வழக்கமாக இருந்தது. எனவே இயேசுவை தண்டித்து நான் விடுதலையாக்குவேன் என்று அவன் சொல்றான். ஆனால் இவர்களோ இல்லை இல்லை, பரபாசை விடுதலையாக்கும், இயேசுவை சிலுவையில் ஏறும் என்று சொன்னார்கள். ஏதோ ஒரு தேசத்தான், ரோமபுரி தேசத்தான். பிலாத்து சொல்றான், அவன் வேற சிட்டிசன், யூதன் அல்ல. அவன் சொல்றான் இயேசுவை தண்டித்து விடுதலையாக்குவேன், அவரிடத்தில் ஒரு குற்றத்தையும் காணேன்னு சொல் சொல்றான் சொல்றாங்க. ஆனா ஜனங்கள் இல்லை இல்லை, இவனை சிலுவையிலே அறையும் என்று சொன்னதை பார்க்கிறோம். ஆமா, யாரோ உங்கள் குற்றத்தை பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் உங்க சொந்த பந்தம் உங்க ஒரு சின்ன சின்ன காரியத்தை பெரிய பூதாகரமா பெரிய குற்றமா பார்த்துக்கிட்டே இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணிட்டே இருப்பான். அதான் அவன் வேலை. எனவே அதை போய் யோசிச்சுட்டு என் வாழ்க்கை அவ்வளோதான் யோசிச்சுட்டு அப்படியே விட்டுறாதபடிக்கு, இல்லை இல்லை, இயேசுவுக்கே பல சோதனைகள் பாடுகள் வந்தது. எனவே அவர் எப்படி பாடுகளை சகித்து மேற்கொண்டாரோ எனக்கும் உதவி செய்வார், நானும் மேற்கொள்வேன் என்று நீங்கள் நம்பும் பொழுது நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்பட முடியும். கர்த்தர்னால உங்களை கூட இருந்து, ஆமாம்.